இப்பொழுது தலைப்பிற்குள்ளாக போவோம். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து நாம இஸ்லாம் மனிதர்களுக்கு வழங்கிய நன்மைகள், அதனுடைய கோட்பாடுகளின் மூலமாக, அதனுடைய சட்டத்திட்டங்களின் மூலமாக இஸ்லாம் எந்த அளவிற்கு நமக்கு நன்மைகள் வழங்கி இருக்கிறது,
தனியா உட்காருங்க, தனியா உட்காருங்க. ஒவ்வொரு நாளும் செய்யணுமா உங்கள்ட்ட? தனியா உட்காருங்க, ஏன் பேசிட்டு இருக்கீங்க?
எந்த அடிப்படையில் நமக்கு நன்மைகளை அதிகமான அளவுக்கு வழங்கி இருக்கிறது என்பதை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதில் முதல் விஷயமாக தூய்மையை எடுத்துக்கொண்டு ஒரு மனிதர்கள் இந்த தூய்மைக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், அதிலும் குறிப்பாக உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்காக உடல் அளவிலே எப்படிப்பட்ட தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் நாம் பார்த்து முடித்திருக்கிறோம். அடுத்து என்னவென்று சொன்னால், அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தூய்மையின் அடிப்படையில் நம்முடைய உடலை எப்படி பாதுகாக்க சொன்னார்கள் என்பதை பார்த்துட்டோம். அதே போன்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எதையெல்லாம் நம்முடைய உடலிலே செய்யக்கூடாது என்று தடுத்தார்களோ அதை இன்றைக்கு செய்யக்கூடியவர்களாக அதிகமான மக்கள் இருக்கிறார்கள். அதை செய்வதனால் என்ன ஏற்படுகிறது? உடலிலே அதிகமான அளவிற்கு பாதிப்புகளை ஏற்படுத்தி மிகப்பெரிய நோயாக அது உருவாகி மரணத்தை தழுவது கூட அது போய் முடிந்து விடுகிறது. அவை இந்த அடிப்படையில் மக்கள் தங்களுக்கு தாங்களையே அழித்து கொள்ளக்கூடிய விஷயங்களை நாம் முக்கியமாக தெரிந்து கொண்டு அதை விட்டும் நாம் விலகணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை பற்றி தன்னுடைய திருமறை குரானிலே 2வது அத்தியாயம் 195ஆம் வசனத்திலே சொல்லுகிறான், வலா துல்கு பி ஐதிக்கும் இலத்தஹ்லுகா, உங்களுடைய கைகளை நாசத்தின் பக்கம் போடாதீங்க, நீங்களே நாசத்தின் பக்கம் செல்லாதீர்கள். கைகளை போடாதீங்கன்னா கைகளை மட்டும் போடுறது கிடையாது, நீங்களே நாசத்தின் பக்கம் போகாதீங்க, உங்களை நீங்களே அழித்து கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானிலே சொல்கிறான். அப்போ நமக்கு ஒரு விஷயத்தை நாம் செய்கிறோம், அது நமக்கு தவறு என்று தெரிகிறது, அதனால் நமக்கு பாதிப்பு ஏற்படும் என்று தெரிகிறது, இதையெல்லாம் தெரிந்துமே அதை நாம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். மக்கள் அதை ஆர்வம் ஊட்டி அதை செய்யக்கூடியவர்களாக இன்றைக்கு இருக்கிறார்கள். அதில் முதல் விஷயம் என்ன? இந்த பச்சை குத்துவது. நிறைய பேரை பார்க்கலாம், இன்றைக்கு அதிகமான கடைகளுமே இதற்காக திறக்கப்பட்டிருக்கு. டேட்டு போடுறோம், டேட்டு இந்த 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 மாதிரி டிசைனில் எந்த இடத்துல எந்த அங்கத்தில் உங்களுக்கு வேணும்னாலுமே நாங்கள் வந்து டேட்டு போடுவோம். அப்போ இந்த பச்சை குத்துதல், இந்த பச்சை குத்துறதுனால ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பற்றி யோசிச்சோன்னு வைங்க, அதன் பக்கமுமே செல்ல மாட்டோம். முதல்ல இது என்னது, பச்சை குத்துறதுனா என்ன, எப்படி குத்துவாங்க என்பதை நாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு ஊசி மாதிரி ஒரு பொருள் இருக்கும், அந்த பொருளில் இங்கை ஏற்றி நம்முடைய அந்த தோலிற்கு உள்ளாக செலுத்துவாங்க. நமக்கு வெளிப்படையாக அது வந்து வெளியே இருக்கிற மாதிரி தெரியுது. தோலுக்கு வெளியே இருக்கிற எந்த ஒரு விஷயமே அழியக்கூடியது. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். தோலுக்கு வெளியே எது ஏற்பட்டிருந்தாலுமே அது அழிஞ்சிரும். ஒரு பெயிண்ட் மேலே படுது, அது அழிஞ்சிரும். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு கூட அழிச்சாலுமே அது அழிஞ்சிரும். ஆனால் இந்த பச்சை குத்தல், இந்த டேட்டுன்றதை வந்து அழிய மாட்டுது. ஏன் அழிய மாட்டுது? அந்த ஊசியை வச்சு அந்த பச்சை கலரு, அந்த இங்கு, அதே மாதிரி நிறைய கலர்கள்ல இருக்குது. அப்போ அதை வைத்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இந்த டாக்டர் மருத்துவர்கள்ட்ட போகும்போது ஊசி போடுவாங்க, உடலுக்குள்ளே செலுத்தி தான் ஊசி போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நீடலை வச்சு கொண்டு அவங்க அந்த இங்கை வந்து உடம்புக்குள்ளாக செலுத்துறாங்க. அந்த தோலுக்கும் உள்ளே போகுது. அது நமக்கு தோலுக்கு வெளியேன்ற மாதிரி தெரியுது, ஆனால் தோலுக்கும் உள்ளே போகுது. அதன் மூலமாக ஒரு வலி ஏற்படுது போடும் பொழுது. அதையெல்லாம் மக்கள் தாங்கிக் கொள்கிறாங்க. இதனால் என்ன பாதிப்புகள் வருது? அந்த பச்சை கலர் இங்கு நம்முடைய தோலுக்குள்ளாக போகிறதுனால அந்த தோலையே அது பாதிக்குது. அதிகமான அளவுக்கு தோல் நோய் வரக்கூடியதற்கான காரணம் இந்த பச்சை குத்துதல்ல மிக மிக அதிகமாக இருக்கிறது என்று இன்றைக்கு மருத்துவர்கள் சொல்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த இங்கு நம்முடைய எப்படியோ அந்த உடலுக்குள்ளே போயிடுதுல, அந்த உடலுக்குள்ளே போகிறதுனால சில இங்குகள்னா இன்னும் உள்ளே போய் ரத்தத்தோடு கலந்து இன்னும் அதிகமான நோய்கள் எல்லாம் வரக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். பல செய்தித்தாள்களை நாம் எடுத்து பார்த்தோம் என்றால் ஏகப்பட்ட செய்திகள். ஒரு செய்தியிலையுமே பாதிப்பு அடைந்தவர் மரணத்தை தழுவாம இல்லை. ரொம்ப உடம்பே பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக இன்றைக்கு பச்சை குத்தி வச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து இறந்து போயிருக்கிறார். இந்த மாதிரி யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு செய்திகளை எல்லாம் தேடும் பொழுது அனைத்து மக்களுமே இறந்திருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில், ஆரம்ப கட்டத்தில் நல்லதாக இருக்கும், நல்ல மக்களுக்கு பார்க்கிற மாதிரியான விதத்தில் இது இருக்கும் என்றாலுமே நம்முடைய உடலுக்கு இது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது என்று அனைத்து மக்களுமே புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது விஷயம் என்ன? உடம்பை நாம பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக, ரெண்டாவது விஷயமாக உருவத்தையே மாத்துறாங்க. இன்றைக்கு இந்த டாட்டு போடுறாங்களே அந்த கடைகள்லயே போனா உருவத்தை மாற்றக்கூடியவர்களாக இன்றைக்கு மக்கள் இருக்கிறார்கள். பல நபர்கள் மாறிக்கொண்டும் இருக்கிறாங்க. நாங்கன்னா வந்து வேற்று கிரகவாசி, வேற்று கிரக ஏலியன் நாங்களாம், அந்த ஏலியனாக இருக்கிறதுனால நாங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருப்போம், மனுஷன் மாதிரினா இருக்க மாட்டோம்னு என்ன செய்கிறாங்க? நாக்கை வெட்டிக்கிறான். நாக்கை ரெண்டா இருக்கு, பாம்பு மாதிரி இருக்கு, ரெண்டு நாக்கு இருக்கு. அப்போ அந்த மாதிரி நாக்கை வெட்டி கொள்கிறாங்க. அதே மாதிரி கைகள் நல்லா தான் இருக்குது, அந்த கைகளுக்கு நடுவில், விரல்களுக்கு நடுவில் ஒரு கோடை போட்டு அதை ஒரு டிசைனாக போட்டுக் கொள்கிறார்கள். கண்களிலே அல்லாஹ் கொடுத்த எவ்வளவு பெரிய ஒரு அற்புதம். இன்றைக்குள்ள எவ்வளவு பெரிய எம்பி கேமரா வந்தாலும் சரி, இந்த கண்ணுக்கு ஈடாகுமா? அந்த கண்ணில் இன்றைக்கு கலர் போடுன்ற பேரில் நல்லா அழகாக வெள்ளையும் கருப்புமாக இருக்கிறது, அதில் நீல கலரை போடுறோம்னு சொல்லிட்டு கண்ணில் டாட்டு போடுறாங்க, கண்ணுல டாட்டு போடுறாங்க. பல இடங்கள்ல இன்றைக்கு எங்கெங்கேயோ மூக்கை மட்டும்தான் குத்துனாங்கன்னு முன்னாடி இருந்துச்சு. இன்றைக்கு எங்கெங்கேயோ காதுகள் முழுவதுமாக குத்தி கொள்கிறார்கள், துளை போட்டுக் கொள்கிறார்கள், மூக்கிலையும் துளை போட்டுக் கொள்கிறாங்க, சில பேர் உதட்டில் போட்டுக் கொள்கிறார்கள், சில பேர் தொப்புளில் போட்டுக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி எல்லாம் உடலை பாதிக்கக்கூடிய விஷயங்களை செய்யணுமா இல்லையா? இன்றைக்கு இந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்படுத்தின இந்த விஷயங்கள் இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் இன்னும் வரவே கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டிலையும் நிறைய பேர் இதை செய்து கொண்டிருக்கிறாங்க. சமீபத்தில் கூட அப்படிப்பட்ட ஒருவனை பிடிச்சி போலீஸ் உள்ளே போட்டாங்க. இது நீ லைசன்ஸ் வாங்கி செஞ்சியா, இது எப்படி நீ செய்யலாம் என்று சொல்லி அதுக்கென்று தனி படிப்பு வச்சிருக்காங்க போல இருக்கு. அதெல்லாம் படிக்காமல் இவன் செஞ்சுட்டான் போல இருக்கு. அதனால அவனை தூக்கி உள்ளே போட்டு அப்போ இந்த மாதிரி எல்லாம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் அதிகமான அளவிற்கு மக்களை வந்து மயக்கிறாங்க. இப்படி எல்லாம் போட்டு மற்ற மனிதர்களை விட வித்தியாசமாக நாம் இருந்தோம்னு சொன்னால் நம்மளை நாலு பேர் பார்ப்பான், நம்மளை நாலு பேர் வந்து ரொம்ப வந்து அதிகமான அளவுக்கு பார்க்கக்கூடியவனாக இருப்பான்றதுக்காக இப்படியெல்லாம் தன்னுடைய உடல்களிலே மாற்றம் செய்கிறோமே, இது எல்லாம் இஸ்லாம் அங்கீகரிக்கிறதா என்று பார்த்தால் இஸ்லாம் இதை ஒரு பொழுதும் அங்கீகரிக்கலை. எப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுடைய அந்த உங்களை நீங்களே கொன்று விடாதீர்கள், நாசத்தின் பக்கம் சென்று விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொன்னானோ அந்த அடிப்படையிலேயே தான் இஸ்லாமும் வகுக்கப்பட்டிருக்கிறது. எப்படி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்ன ஹதீஸ் புகாரியில 4886ஆம் செய்தியாக 4886 இந்த செய்தியில அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், யாரெல்லாம் இந்த உலகத்திலே மக்களிலே பச்சை குத்தி விடுகிறார்களோ அத்தகையவர்களையும், அதே மாதிரி பச்சை குத்தி கொள்கிறார்களோ, யாரெல்லாம் பச்சை குத்திக்கிட்டாங்களோ அவங்களையும், யாரெல்லாம் அந்த பச்சை குத்துவதற்காக உதவினார்களோ அத்தகையவர்களையுமே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சபிக்கிறான். அல்லாஹ்வினுடைய சாபத்திற்குரிய ஒரு விஷயமாக இது இருக்கிறது என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லிவிட்டு அதனை தொடர்ந்து சொல்கிறார்கள், வலி ஹுஸ்னில் முகையிராத்தி ஹல்கல்லா, அல்லாஹ்வுடைய படைப்பை மாற்றுபவர்களையும் அல்லாஹ் சபிக்கிறான். அல்லாஹ் அழகான படைப்பை தந்திருக்கிறான், நமக்கு அழகான கண்களை தந்திருக்கிறான், அழகான உதடுகளை தந்திருக்கிறான், அழகான நாவுகளை தந்திருக்கிறான், அழகான கைகளை தந்திருக்கிறான். இதையெல்லாம் அல்லாஹ்வுடைய அந்த விஷயத்தை மாற்றுபவன் அவனை அல்லாஹ் சபிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற காட்சிகளை பார்க்கிறோம். அதே மாதிரி அல்லாஹ் இதை பற்றி தன்னுடைய திருமறை குரானிலே 4வது அத்தியாயம் 119ஆம் வசனத்திலே சொல்லும் பொழுது, ல அம்மரன்னஹும் ல யுகையரன்னக ஹலக்கல்லாஹ், ஷைத்தானை பற்றி அல்லாஹ் சொல்றான். ஷைத்தானை அல்லாஹ் சபிச்சிட்டான். ஏன் அவனுக்கு சாபம் விடுறான்? அவனுக்கு சாபம் விட்ட பின்னாடி அவனோட சவாலை விடுகிறான். நான் இந்த உலகத்தில் உள்ள மக்களை வழிகெடுப்பேன், நான் அவங்களை அழிக்கக்கூடியவனாக இருக்கிறேன், அவர்களை என் பக்கம் இழுக்கக்கூடியவனாக இருக்கிறேன். அப்படிப்பட்ட நான் என்னவெல்லாம் செய்வேன் என்றால், விலங்கினங்கள் இருக்குல்ல, அந்த விலங்கினுடைய காதுகளிலே நான் அந்த காதிலே ஓட்டை போட வைப்பேன். இது ரொம்ப கொடுமையான விஷயம். மற்ற விலங்குகளை துன்புறுத்தக்கூடாதுன்னு பயான்ல எல்லாம் பார்த்தோம். இதை நான் ஏவுவேன், அதை அவன் செய்வான் என்று சைத்தான் கட்டளை அதை சொல்றான். அல்லாஹ் கிட்ட சவால் விடுறான், நான் இப்படி சொல்லுவேன், மனுஷங்க செய்வாங்க. அதுக்கடுத்து இன்னும் கட்டளை இடுவேன், நான் அவர்களுடைய உருவத்தை மாற்றுவதற்கு கட்டளையிடுவேன், அவர்கள் மாற்றுவார்கள். அப்ப ஷைத்தானுடைய ஒரு வேலை. இதை அல்லாஹ் சொல்லிவிட்டு அதனை தொடர்ந்து சொல்லுகிறான், வமன் யத்தஹிது ஷைத்தானு வலியன், யாரெல்லாம் அந்த ஷைத்தானை அல்லாஹ் அல்லாத அந்த ஷைத்தான் இருக்கிறானே அவனை பொறுப்பாளிகளாக ஆக்கி கொண்டார்களோ, அவனை பின்பற்றுவார்களோ, அல்லாவை விட்டுட்டு அவுலியாவை பின்பற்றுறவன், அல்லாவை விட்டுட்டு அவுலியா பக்கம் போறவன், இத்தகையவன் எப்படிப்பட்டவன் என்றால் ஃபகது ஹசீர ஹுஸ்ஸர்னாஹா, அவன் நாளை மறுமையிலே இழிவடைவான். இழிவுனா சாதாரண இழிவு கிடையாது, முபீனா தெளிவான இழிவாக இருக்கும். அப்படியான இழிவை அவன் கியாமத்து நாளிலே அடையக்கூடியவனாக இருக்கிறான். அவன் ஷைத்தான் தூண்டுதலால ஏற்படக்கூடிய செயல்கள் இதெல்லாம். ஷைத்தான் தூண்டுறதுனால தான் பச்சை குத்துறோம், ஷைத்தான் தூண்டுவதனால் தான் உருவங்களை மாற்றுகிறோம். இந்த மாதிரி ஷைத்தானுடைய அந்த வேலைகளை எல்லாம் ஒரு மனிதன் இந்த உலகத்திலே செய்யாமல் இருந்தான்னு சொன்னா உடலை பாதுகாக்கலாமா இல்லையா? உடல் ஆரோக்கியமாக இருக்குமா இல்லையா? நம்முடைய மரணம் எப்பொழுதோறும் யாருக்கும் தெரியாது. ஆனா இந்த ஒரு காரணத்தினால வந்துவிட்டது என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய நாம் வாழ்வதற்கே ஒரு குறிப்பிட்ட நாட்கள் கம்மியான மாதிரி நமக்கு தோணும். அந்த மாதிரி நிலைமைகள் எல்லாம் இன்றைக்கு இருக்கிறது. அதனால இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் விட்டு ஒரு மனிதன் வாழ்ந்தான் என்று சொன்னால் அவனுடைய உடலை அவன் பாதுகாக்க முடியும். அதே மாதிரி இதெல்லாம் செயல்பாடாக அவர்கள் செய்கிறது. இன்னும் நம்மள அதிகமான மக்கள் உணவு முறைகள், இந்த உணவு முறைகளில் அந்த உணவை உட்கொள்ளும் முறைகளில் அதிகமான அளவுக்கு பாதிப்புகள் ஏற்படுவது என்பது இந்த உணவினால்தான். உணவுனா நம்ம வீட்டில் சாப்பிட்றது கிடையாது. இன்றைக்கு எந்த அளவுக்கு ஆகிவிட்டது என்று சொன்னால், முற்காலத்தில் எல்லாம் ஒரு பழமொழி சொல்வார்கள், உணவே மருந்து. ஒரு மனிதனுக்கு நோய் வந்துருச்சுன்னு சொன்னா அவன் என்ன செய்ய வேண்டும் என்றால் உணவு தான் சாப்பிடணும். அவன் எந்தெந்த நோய்க்கு எப்படி எப்படியான உணவை சாப்பிட்டா எப்படி எப்படியெல்லாம் சரியாகும் என்று முன்னால் இருந்தது. ஆனால் இன்றைக்குள்ள நிலை அப்படியா இருக்குதே?
உணவே மருந்து என்ற காலம் போய் உணவே மரணம் என்ற அளவுக்கு வந்துருச்சு. அதுல மிக முக்கியமாக இருக்கின்ற விஷயம், நம்முடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் அடம் பிடிச்ச உடனே நம்ம வாங்கி தரக்கூடிய ஒரு விஷயம், அவர்களும் அதிலே அதிகமான அளவுக்கு சாப்பிடக்கூடிய விஷயம், ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னது? துரித உணவுகள் இன்னைக்கு சிலது இருக்கு. Fast food. Fast ஃபுட்டுனா என்ன? சீக்கிரமாக செஞ்சிடலாம். நாம் வீட்டில் நம்முடைய மனைவியோ உம்மாவோ சாப்பாடு செய்யும் பொழுது ரொம்ப நேரம் ஆகும். சோறு வைக்கணும், சால்னா வைக்கணும், பொரியல் வைக்கணும், கறி கூட்டு ஏதாவது வைக்கணும், ரொம்ப நேரம் ஆகிடும் இதெல்லாம் வைக்கிறது. ஃபாஸ்ட் ஃபுட்டுனா என்ன? ஒரு ஃப்ரைட் ரைஸ் எடுத்துப்போம். ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்ன்னு இருக்குது. அது எப்படிப்பட்டதாக இருக்குது? அதில் சோறு வேக வச்சு போட்டுடுறான், கறி இருக்குது, காய்கறி இருக்குது, எல்லாம் இருக்குது, என்னென்னமோ மசாலாவோ போடுறான், சீக்கிரமாக ரெடி ஆயிடுது. இதில் அதிகமாக உணவில் அந்த டேஸ்ட் வரணுன்றதுக்காக என்னென்ன மசாலாவே போடுறான், என்ன மசாலானே நமக்கு தெரிய மாட்டேங்குது. அவ இது எல்லாம் போடுறாங்களே, இது எல்லாம் போட்டு ஒரு மனிதன் உண்ணுகிறான். எப்பயாவது சாப்பிட்டா பரவாயில்ல, என்றைக்காவது ஒரு நாள் ஆசைப்பட்டு நம்ம சாப்பிட்டா பரவாயில்ல. இதையே ஒரு உணவு முறையாக இன்றைக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்திய நாட்டில் எந்த அளவுக்கு இது இருக்கிறது என்று சொன்னால், கிட்டத்தட்ட இந்தியாவில் 40% அந்த ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க, இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, துரித உணவு, இதைத்தான் மக்கள் விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக இரவு நேரத்தில் அதிகமான 75% மக்கள் இதை சாப்பிடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதனால் என்னவெல்லாம் ஏற்படுது? அதிகமான அளவுக்கு சாப்பிட்றோம், அதிகமான அளவுக்கு இதை உண்ணக்கூடியவர்களாக நாம இருக்கிறோம். இதை உண்ற காரணத்தினாலுமே, அதே போன்று நம்முடைய பிள்ளைகள், நாம் ஏதோ காசை கொடுத்து அமுச்சிடுறோம், அவங்க என்ன வாங்கி சாப்பிட்றாங்கன்னு கூட நமக்கு தெரியாது. கடைகளில் நல்ல பொருட்கள் மட்டுமா விற்குது, கண்டதும் கழியதும் வச்சு வித்துட்டு இருக்காங்க. இன்னும் என்னென்னமோ பேரை வச்சு நாம் வந்து வெஜிடேபிள் பிரியாணின்னு சாப்பிட்ருப்போம். வீட்டில் உம்மா செஞ்சு கொடுத்துருப்பாங்க. பிரியாணியில் சோறு இருக்கும், காய்கறி இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி ஒரு பேக்கெட்டில் அது 5 ரூபாவோ 2 ரூபாவோ எவ்வளோ பேக்கெட் அது, அதில் வெஜ் பிரியாணி அப்படின்னு போட்டிருக்கு. என்னடான்னு சொல்லி உண்மையிலே பிரியாணி தான் வச்சிருக்கிறானான்னு உள்ளே பார்த்தா அது என்னன்னே தெரில. அது பிரியாணி டேஸ்ட்லேயும் இல்லை. வீட்டில் செய்வாங்க, ஹோட்டலில் செய்வாங்க, எத்தனையோ பிரியாணி சாப்பிட்ருப்போம். அது அந்த மாதிரி டேஸ்ட்டுகளில் இருக்கான்னு பார்த்தா கிடையாது. அதே மாதிரி நூடுல்ஸுன்னு பேர் வச்சிருக்கிறான் அந்த பேக்கெட்டில், 5 ரூபா பேக்கெட்டில் என்னென்னமோ. அதாவது ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட முடியாதவங்க, பிரியாணி சாப்பிட முடியாதவங்க இது சாப்பிட்டுக்கலாம் என்ற மாதிரி அந்த பிள்ளைகளை கவருவதற்காக இன்றைக்கு பண்ணுற வியாபாரம். அவன் இந்த மாதிரி வியாபாரத்தை பின்னாடி பார்த்தீங்கன்னா அட்ரஸ் கூட இருக்காது. அந்த பேர் சில பொருட்கள்னா வாங்கி சாப்பிட்றாங்க, அது எங்கே தயாரிக்கப்பட்டது, அதிலும் குறிப்பாக அந்த உணவு முறைக்குன்னே ஒரு கம்பெனியை வச்சிருக்கிறாங்க. அதிலிருந்து அந்த உணவு எப்படிப்பட்டது என்று சர்டிஃபிகேட் வாங்கணும். FSSAI அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். எல்லா அந்த கடையில் வாங்கக்கூடிய பொருட்களுக்கு பின்னாடியுமே, உணவுப் பொருட்களுக்கு பின்னாடியுமே இது இருக்கும். அது ஒரு லைசன்ஸ் நம்பர், அந்த லைசன்ஸ் நம்பரே அதை இட்டிருப்பாங்க. சில இடத்துலலாம் இது இல்லவே இல்லை. சில இடத்துல எப்படி இருக்குது, சில பொருட்களினுடைய லைசன்ஸ் நம்பரை நெட்டில் அடித்து பார்த்தா எக்ஸ்பிரி ஆயிடுச்சுன்னு வருது. அந்த லைசன்ஸை ஒன்று லைசன்ஸை கேன்சல் பண்ணியிருப்பான், ஏன்னா இது நல்ல உடம்புக்கு பாதிப்புன்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணியிருப்பான். ஆனால் அந்த கேன்சல் ஆன நம்பரையே வச்சு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை உண்டோம் என்று சொன்னால், இதனால் பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் போலீஸில் கூட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது. இந்த மாதிரி ஆயிடுச்சு, என் பிள்ளைக்கு இதை சாப்பிட்டதுனால ஆயிடுச்சு, இந்த கம்பெனியில் கேஸு கொடுங்க அப்படின்னு சொன்னால் அவன் முதல் விஷயமா என்ன பார்ப்பான், அந்த கோடு இருக்கா, லைசன்ஸ் கோடு இருக்கான்னு பார்ப்பான். இது எக்ஸ்பிரி ஆனதுமா, இதையே உன் புள்ள சாப்பிட்டான்னு நம்மளை தான் கேள்வி கேட்பான். அப்போ நம்முடைய பிள்ளைகளை பாதுகாப்பது என்பது நம்மிடத்துல தான் இருக்கிறது. அதனால் நீங்கள் ஏதாவது ஒன்றை வாங்கி குடிப்பீர்கள் என்றால் நீங்களாகவே வாங்கி கொடுங்க. நமக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தான் தெரியும். பிள்ளைகள் ஆசைப்படத்தான் செய்வார்கள். அதனால் அவர்களுடைய அந்த மரணத்திற்கே காரணமாக நாம் எப்பொழுதுமே அமைந்து விடக்கூடாது. அப்போ இந்த ஜங்க் ஃபுட்டு, அந்த துரித உணவு, ஃபாஸ்ட் ஃபுட்டு, இந்த மாதிரி கடைகளில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் இதன் மூலமாக பல குழந்தைகள் இன்றைக்கும் இறந்து கொண்டிருக்கிறது. என்னென்ன காரணங்களினால் பார்த்தா ஹார்ட் அட்டாக் ஒரு குழந்தைக்கு வரலாமான்னு சிந்திச்சு பாருங்க. ஒரு பெரிய ஆளுக்கு வந்து அவனுக்கு அவனுடைய அந்த உடல் ரீதியான அவனுடைய வாழ்க்கையில் அவன் சந்தித்த அந்த விஷயங்களுக்காக அவனுக்கு வருகிறது. ஆனால் சிறு குழந்தைகளுக்கே ஹார்ட் அட்டாக் வருகிறது, கிட்னி ஃபெயிலியர் ஆகுது. என்னதை கண்டதை கழிதை குடிக்கிறாங்க. கடையிலேருந்து வாங்கி என்னென்னமோ கலரில் என்னென்னமோ இருக்குது. ஐஸுன்ற பேரில் அது கட்டியாகவும் இருக்குது, அதில் தண்ணியாகவும் இருக்குது. அதை வைத்து குடித்து கொண்டிருக்கிறாங்க நம்முடைய பிள்ளைகள். அவ கிட்னி ஃபெயிலியர், எந்த கிட்னி தண்ணீரை சுத்தப்படுத்தி அந்த கெட்ட நீரை வெளியே தள்ளுமோ அந்த கிட்னிக்கே கெட்ட நீரையே கொடுத்துக்கிட்டு இருந்தா அது வீணாதான் போகும். அப்போ கிட்னி ஃபெயிலியராக பல நபர்கள் இறக்குறாங்க. அதே மாதிரி ஸ்ட்ரோக்கு சில பேருக்கு வலிப்பு நோய் வருகிறது. அந்த வலிப்பு நோயின் இது இந்த உணவின் மூலியமாக அதிகமான அளவுக்கு வருகிறது என்று இன்றைக்கு அறிவியல் சொல்கிறது. அதே மாதிரி சிறு வயதிலேயே சுகரு, பிபி இதெல்லாம் வர்றதுக்கு காரணமே இன்றைக்கு உள்ள உணவு முறை தான். இந்த உணவு முறையை நாம் நம்மளுக்கும் சரி நம்முடைய பிள்ளைகளுக்கும் சரி அதிகமான அளவிற்கு பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உணவு விஷயத்தை பற்றி தன்னுடைய திருமறை குரானிலே சொல்லும் பொழுது எதை உண்ண வேண்டும், எது உண்ண தகுதியானது என்ற அந்த கேள்விக்கு அல்லாஹ் பதில் சொல்லுகிறான். இந்த வசனம் 5வது அத்தியாயம் 4ஆம் வசனத்திலே இருக்கிறது. எஸ் அலூனக மாதா யுஹில்லலஹும், உங்களுக்கு எது ஹலாலாக்கப்பட்டிருக்குன்னு அல்லாஹ் கிட்ட எங்களுக்கு கேட்டு சொல்லுங்க என்று மக்கள் கேட்கிறார்கள். அப்பொழுது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ் கிட்ட பதில வாங்கி சொல்றாங்க, குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், உஹில்ல லக்குமுத் தய்யிபாத், எது தூய்மையானதோ அதுதான் ஹலால். அவ எதெல்லாம் தூய்மை அல்லாம இருக்குதோ அதெல்லாம் ஹராமுன்னு விளங்குதா இல்லையா?
எது எல்லாம் நம்முடைய உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துதோ அது எல்லாம் ஹராமு. ஏன் ஹராமு? அல்லாஹ் சொன்ன முன்னாடி வசனம் தான், உங்களுடைய அந்த உங்களை நீங்களே கொன்று கொள்ளாதீர்கள், நாசத்தின் பக்கம் உங்களை கைகளை போடாதீங்க என்ற அந்த ஒரு காரணம் தான் இன்றைக்கு இது ஹராமாக்கப்பட்டிருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம். அப்போ அதனால் நாம் எதை உண்ணுகிறோமோ அதிலே தூய்மை முதல்ல முக்கியம். தூய்மையானது ஒரு மனிதன் உண்ண வேண்டும் என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு அல்லாஹு ரப்பல் ஆலமீன் நமக்கு சொல்லி தருகிறான். அதே மாதிரி இன்றைக்கு பல நபர்களை பார்க்குறோம், எப்படி வந்து உணவு உட்கொண்டு உடல் ரீதியில் வந்து பாதிப்பை ஏற்படுத்துகிறாங்களோ அதே போன்று உணவு உண்ணாமலுமே சில நபர்கள் பாதிப்பு வருது. காலையில் சாப்பிட்றது கிடையாது யாருமே, காலை நேரத்தில் உணவு உட்கொள்வதே கிடையாது. காலையில் எந்திக்கிறோமா டைம் ஆயிடுச்சு ஸ்கூலுக்கு போயிடுறோம், காலையில் எந்திக்கிறோமா டைம் ஆயிடுச்சு வேலைக்கு வந்துடுறோம். அதிகமான அளவுக்கு இந்த உணவை உட்கொள்ளாமல் இன்றைக்கு உடல் அளவில் அதிகமான பாதிப்புகள் இதனால் ஏற்படுது. இதனால் என்ன ஏற்படுது? நாம் உணவு அதிகமான அளவுக்கு உட்கொண்டாதான் உடல் எடை கூடும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அதிகமான அளவுக்கு சாப்பிட்டாதான் உடல் எடை கூடும் என்று நினைத்து கொண்டு இருக்கிறோம். அதனாலெல்லாம் உணவு அந்த ஒரு விஷயத்தினால தான் நல்ல ஒரு உணவை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்னு வைங்களேன், உண்மையிலே எடை போடவே கூடாது. இது அறிவியல் சார்ந்த ஒரு உண்மை. மாறாக நாம் முன்னாடி சொன்ன அந்த துரித உணவு, ஃபாஸ்ட் ஃபுட்டு, இதன் மூலமாகவெல்லாம் அது அந்த மாதிரி உணவை உட்கொள்றதுனாலையும், அதே மாதிரி உணவே உண்ணாமல் இருக்கிறாங்களே பசியோடு இருப்பவர்கள், அது உள்ள என்ன ஆகுதுன்னா ஒரு கேஸ் மாதிரி ஃபார்ம் ஆயிடுது. அந்த கேஸ் மாதிரி ஃபார்ம் ஆகி உடம்புனுடைய எடை அதிகமாகிறது. உணவு அதிகமாக சாப்பிட்டாதான் வந்து நிறைய பேரை பார்த்துருப்போம், உடல் எடை அதிகமாக வச்சுருப்பாங்க, அவங்களும் நிறைய சாப்பிடுவாங்க பொழுதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால கிடையாது. அதனால் ஒரு பொழுதுமே உடல் எடை வந்து நல்ல ஒரு உணவை உட்கொள்வதாக இருந்தாலே உடல் எடை வந்து நல்ல ஒரு நிலையில் இருக்குமே தவிர உடல் எடை போடாது. அதிகமான அளவு பார்த்தாலே ரொம்ப எடை போட்ட மாதிரி இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி மக்கள் எல்லாம் ஒன்று இப்படி ஆகுமாகாத அந்த உணவுகளை சாப்பிட்ருப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா சாப்பிடாமல் இருந்திருப்பாங்க. இதனால தான் அதிகமான அளவிற்கு உடல் எடை கூடும் என்று அறிவியல் சொல்லுகிறது. அதே மாதிரி அல்சர் உருவாகுது, ஒரு நோய், மிகப்பெரிய ஒரு நோய் இது வந்துவிட்டது என்று சொன்னால் நிம்மதியாக எதையுமே சாப்பிட முடியாது. அல்சர் சாப்பிடாம இருந்தாலே அல்சருன்னு ஒன்று வந்துடும். அதுக்கு அடுத்து என்ன, அது மருத்துவர்கள் அதிகமான அளவுக்கு உணவுல கட்டுப்பாடு போடுவான். காரமாக சாப்பிடக்கூடாது, நீங்கள் லைட் ஃபுட்டு தான் எடுத்துக்கணும், அதிகமான அளவுக்கு நீங்கள் வந்து காரங்களையோ அல்லது வந்து இறைச்சிகளையோ எடுக்கக்கூடாது என்று சொல்லி அதுக்கென்று சில கட்டுப்பாடுகளை போட்டு நிம்மதியாக சாப்பிட முடியாமலும் போயிடும். எப்படி சாப்பிடாம இருந்து ஒரு நோயை கொண்டு வந்து நிம்மதி போயிடுச்சு பாருங்க. அப்போ இதுதான் இஸ்லாம் சொல்லுது, ஒரு பொழுதுமே உணவை எப்பொழுதுமே நாம் வந்து சாப்பிடாமல் இருக்கக்கூடாது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து தண்ணீர் மிக முக்கியமான ஒரு விஷயம். இன்றைக்கு தண்ணீரையுமே அதிகமான தவறான தண்ணீர்கள் எல்லாம் வந்துவிட்டது. அப்போ அந்த தண்ணீராகவே இருந்தாலுமே ஒரு தூய்மையான தண்ணீராக இருந்தது என்று சொன்னால் அதிகமாக உட்கொள்ளக்கூடியவர்களாக குடிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். இந்த தண்ணீர் மட்டுமே குடிக்காததுனால பலவிதமான பாதிப்புகள் ஏற்படுது. பலவிதமான பாதிப்புகள் ஏற்பட்டு அவனுடைய ஒருவன் தண்ணீர் குடிக்கவில்லை என்று சொன்னால் அவனுடைய உடலிலே ரத்தம் கம்மியாகி அது வந்து கிட்டத்தட்ட அது டெங்குல கொசு கடிச்சாதான் டெங்கு வரும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். தண்ணீர் குடிக்காம நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய சத்துகள் குறைந்து மனிதன் படாத பாடுபடுறான். இன்றைக்கு அதிகமான நோய்கள் அதிகமான நபர்களுக்கு வருகிறது. என்ன காரணம்னா, அதிலும் குறிப்பாக சென்னை போன்ற அந்த இடங்களிலெல்லாம் மக்கள் அதிகமான அளவுக்கு உழைக்கிறதுனால தண்ணியே எடுக்கிறது கிடையாது. அங்கே உள்ள அதிகமான மக்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்படுது. எனக்கு தெரிந்தே பல ஒரு 5 பேருக்கு கிட்ட இந்த மாதிரியான பாதிப்புகளை அடைஞ்சிருக்கிறாங்க. அப்போ இதனால் அந்த தண்ணீரை அதிகமாக நாம் வந்து குடிக்கணும். தண்ணீரை அதிக அதிகமாக குடிக்க தான் எப்படியோ மருத்துவர்களே சொல்கிறாங்க, ஒரு நாளைக்கு எப்படியாவது நீங்கள் ஒரு 2-3 லிட்டர் தண்ணினாச்சும் நீங்கள் அளவு வச்சு நீங்கள் வந்து குடிச்சிருங்க என்று தான் சொல்கிறார்கள். ஆகவே இந்த தண்ணீர் இந்த உணவெல்லாம் ஒழுங்கான முறையிலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் இன்றைக்கே ஒரு விஷயத்தை சொன்னோம், எதையெல்லாம் நல்ல உணவு எதையெல்லாம் கெட்ட உணவு என்பதை இஸ்லாம் நமக்கு தெள்ளந்தெளிவாக நமக்கு சொல்லி தருகிறது. அதனால் நாளைய தினத்திலிருந்து எது எல்லாம் ஹலால் என்பதையும் எது எல்லாம் அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட ஹராம் என்பதையும் இந்த உணவு விஷயத்தில் நாம் குறிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியை நாளை பார்ப்போம் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.